Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி மற்றும் பல்லேடியம் சென்னை ஆகியவை தங்களது பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரம் விளக்கு விழாவினை பிரம்மாண்டமாக கொண்டாடினர். ஒப்பிட முடியாத செழுமையுடன் பண்டிகை காலத்தை வரவேற்றனர். நிகழ்வில் நடிகர் ஸ்ருதிஹாசன் அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு அற்புதமான கிறிஸ்துமஸ் மரத்தை ஒளிரச் செய்தார். அதன் பின்னர் சென்ட்ரல் ஏட்ரியம் நேர்த்தியின் புகலிடமாக மாறியது. அன்பு, நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் சின்னமாக உயர்ந்து நிற்கும் கண்கவர் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரத்தை திறந்து வைத்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினர். நிகழ்வில் குடும்பங்கள், நண்பர்கள் மற்றும் பார்வையாளர்களை ஒன்றிணைத்து பண்டிகை விளக்குகள், கரோல்கள் மற்றும் விடுமுறை காலத்தின் சாராம்சம் நிறைந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப்.